வணக்கம் அன்பு நண்பர்களே, இது உங்கள் அபிமான Meel Paarvai சேனல். உலகம் அவசர நிலையில் இருக்கிறது. ஆம், மருத்துவத்துறையில் அவசர நிலையை பிரகடனப்படுத்தியிருக்கிறது உலக சுகாதார நிறுவனம். Mpox அதாவது குரங்கு அம்மை நோய் தொற்றை சர்வதேச சுகாதார நெருக்கடி நிலையா உலக சுகாதார நிறுவனம் அறிவிச்சிருக்கு. Mpox அப்படிங்கிற குரங்கு அம்மை நோய் அப்படின்னா என்ன, இது எங்க உருவாச்சு, இது எப்படி பரவும், இதனுடைய பரவும் வேகம், வீரியம் இதெல்லாம் எப்படி இருக்கும், இப்போ இது எங்கெல்லாம் பரவி இருக்கு, நம்ம இந்திய அரசும் தமிழக அரசும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையா இதுக்கு என்னெல்லாம் பண்ணியிருக்காங்க, இது எல்லாத்தையும் சேர்த்து இந்த வீடியோல பார்க்கலாம். Mpox அப்படின்னா என்னன்னா மங்கி பாக்ஸோட ஷார்ட் ஃபார்ம் தான் Mpox. தமிழ்ல இதை குரங்கு அம்மை நோய் அப்படின்னு சொல்லலாம். இந்த நோய் தொற்று காங்கோ நாட்டுல மிக வேகமா பரவியதால 450 பேர் அங்க உயிரிழந்திருக்காங்க. தற்போது இந்த நோய் தொற்று மத்திய மற்றும் கிழக்கு ஆப்பிரிக்காவோட சில பகுதிகளில் ரொம்ப வேகமா பரவிட்டு இருக்கு. இந்த வைரஸோட புது வேரியன்ட், மக்கள் மத்தியில இது பரவும் வேகம் மற்றும் இதனால் அதிகரிக்கும் இறப்பு விகிதம் இதெல்லாம் குறித்து தான் விஞ்ஞானிகள் கவலையில இருக்காங்க. ஆப்பிரிக்கா கண்ட்ரிஸ் ஃபுல்லா மட்டும் இல்லாம அதை தாண்டியும் இந்த நோய் பரவுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கிறது. மிகவும் கவலை அளிக்கும் செய்தி அப்படின்னு உலக சுகாதார நிறுவனத்தின் தலைவரான டெட்ரோஸ் சொல்லியிருக்காரு. இந்த டெட்ரோஸ்ங்கிற பேரை கோவிட் டைம்ல நீங்க அடிக்கடி கேள்விப்பட்டிருக்கலாம். இந்த நோய் தொற்று ஸ்ப்ரெட் ஆகிறத தவிர்த்து மனித உயிர்களை காப்பாற்றுவதற்கு உலக நாடுகளின் ஒருங்கிணைந்த செயல்பாடு அவசியம் அப்படின்னு டெட்ரோஸ் சொல்லியிருக்காரு. இப்படி பரவிட்டு இருக்க இந்த வைரஸை ரெண்டு வகையா பிரிக்கிறாங்க. கிளேட் 1 மற்றும் கிளேட் 2ன்னு ரெண்டு வெரைட்டி இருக்கு. இந்த வைரஸால பாதிக்கப்பட்டு நோய் தொற்று உள்ளவங்கள்ல 100 பேருக்கு 4 பேர் உயிரிழக்கும் அளவுக்கு இது மிகவும் ஆபத்தா இருக்குன்னு உலக சுகாதார நிறுவனம் அறிவிச்சிருக்காங்க. இதே குரங்கம்மை நோய் தொற்று கடந்த 2002 அங்கெல்லாம் பரவும் போது இதே போலதான் பொது சுகாதார நெருக்கடி நிலையை அறிவிச்சிருந்தது WHO. அப்ப வந்து கிளேடு 2 வேரியன்ட் வைரஸால தான் இந்த நெருக்கடி நிலை ஏற்பட்டிருந்தது. ஆனா இப்ப பரவ ஆரம்பிச்சிருக்கிற இந்த வைரஸோட கிளேடு 1 வேரியன்ட் மிகவும் ஆபத்தானதா மாறி இருக்கு. இதுக்கு முன்னாடிலாம் இந்த நோய் தொற்று பரவுனதை காட்டிலும் 10% வரைக்கும் அதிக நோயாளிகள் உயிரிழப்பதற்கு காரணமா அமைஞ்சிட்டு இருக்கு. இந்த கிளேடு 1 வேரியன்ட் கடந்த 2023ஆம் ஆண்டு செப்டம்பர் மாசம் தான் கிளேடு 2 வைரஸ்ல உருவான மியூட்டன்டால இந்த ஆபத்தான கிளேடு 1 வேரியன்ட் உருவாயிருக்கு. இப்படி மியூட்டேட் ஆன கிளேடு 1 வைரஸ் ஆனது மிகவும் ஆபத்தானதுன்னு WHOட எல்லா விஞ்ஞானிகளும் கருத்து தெரிவிச்சிட்டு இருக்காங்க. அதனாலதான் அடுத்த பெருந்தொற்றுக்கான வாய்ப்பா இது மாறிட்டு இருக்குன்னு WHO அறிவிச்சிருக்கு. வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷனே இது போல அவசர நிலையா அறிவிச்சிருக்கிறதால உலக மக்களிடையே பெரும் அச்சம் நிலவி வருவதும் மறுக்கப்படாத உண்மை. ஏன்னா WHO இப்படி ஒரு அறிக்கை வெளியிடுறாங்கன்னா அது அவங்களோட எல்லையை கடந்துருச்சு, மேலும் மருத்துவ ரீதியாகவும் அடுத்த சிக்கலை ஏற்படுத்த போகுது அப்படின்னு தான் இந்த அறிக்கையோட அர்த்தம் தெரிவிக்குது. இதே போலதான் 2020 மருத்துவ அவசர நிலையா அவங்க அறிவிச்ச கோவிட் பெருந்தொற்று 2020, 21, 22 இப்படி 3 வருஷமும் உலகமே சிக்கி சின்னா பின்னமாகி உலகத்தையே ஸ்தம்பிக்க வச்சிருக்குன்னே சொல்லலாம். கிட்டத்தட்ட அது போல ஒரு அறிவிப்பு தான் இப்ப மறுபடியும் கொடுத்திருக்கு WHO. அந்த வரிசையில இந்த குரங்குஅம்மை அப்படிங்கிற எம்பாக்ஸும் சேருதா அப்படிங்கிற கவலை தான் எல்லாத்தையும் ஏற்பட்டிருக்கு. இந்த 2024 வருஷத்தோட தொடக்கத்திலிருந்தே காங்கோ நாட்டுல சுமார் 13,700 பேர் இந்த நோய் தொற்றால பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதுல குறைஞ்சது 450 பேராவது உயிரிழந்திருப்பாங்க அப்படிங்கிற செய்தியும் தெரிய வருது. ஆப்பிரிக்கன் கண்ட்ரீஸ்ல பல இடங்கள்ல பரவி இருக்கிற இந்த வைரஸ் அதையும் தாண்டி மத்திய ஆப்பிரிக்க குடியரசு, புருண்டி, கென்யா, ருவாண்டா உள்ளிட்ட பிற ஆப்பிரிக்க நாடுகள் மட்டும் இல்லாம மேலும் 13 உலக நாடுகள்ல பரவி இருக்கிறதாகவும் நமக்கு பக்கத்து நாடா இருக்கிற பாகிஸ்தான்ல கூட 3 பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறதாகவும் செய்திகள் வந்துட்டு இருக்கு. இந்த ஆண்டுல உலகம் முழுக்க இதுவரைக்கும் 14,000 பேர் இந்த வைரஸால பாதிக்கப்பட்டிருக்கிறதாகவும் 524 பேருக்கு மேல இறந்திருக்கிறதாகவும் செய்திகள் தெரிவிக்குது. இப்படி ஆப்பிரிக்கன் கண்ட்ரீஸையும் தாண்டி சில யூரோப்பியன் கண்ட்ரீஸ்லயும் இந்த நோய் பரவி இருக்கு அப்படின்னு நம்பத்தகுந்த செய்தி வட்டாரங்கள் சொல்லியிருக்காங்க. மேலும் பல இடங்கள்ல இந்த அறிகுறியோட சில பேர் இருக்கிறதாகவும் அது Mpox நோய் தொற்றா அல்லது வழக்கமா வர்ற பெரிய அம்மை நோய் தொற்றா அப்படிங்கிறத இனிமே வரப்போற வாரங்கள்ல ஆய்வு முடிவுகள்ல தெரிஞ்சுக்கலாம். இந்த நோய் தொற்றை பொறுத்த வரைக்கும் 10 பேருக்கு பாதிப்பு ஏற்பட்டா அதுல 4 முதல் 10% வரைக்கும் உயிரிழப்பு இருப்பதாகவும் எச்சரிச்சிட்டு இருக்காங்க. WHOவோட இந்த அறிவிப்பு குறித்து சிலர் கருத்து தெரிவிச்சிருக்காங்க. அதுல முக்கியமானதுன்னு பார்த்தா ஆக்ஸ்போர்டு யூனிவர்சிட்டியோட சர்வதேச சுகாதார கூட்டமைப்பின் டைரக்டரான ப்ரொஃபசர் ட்ரூடி லாங் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த அறிவிப்பு மிகவும் முக்கியமானது மற்றும் சரியான நேரத்தில் வந்துள்ளது. ஆனால் இந்த வைரஸின் புதிய வேரியன்ட் பத்தி பல அறியப்படாத விஷயங்கள் இருக்கு அப்படின்னு அவர் தெரிவிச்சிருக்காரு. கடந்த 2022 ஆண்டு ஜூலை மாதம் கிளேடு 2 வகை குரங்குஅம்மைநோய் ஐரோப்பா மற்றும் ஆசிய நாடுகள் உட்பட சுமார் 100 நாடுகளுக்கு மேல பரவி இருக்கு. இந்த பரவல் மூலியமா 87,000 பேருக்கும் மேல பாதிக்கப்பட்டதோட 140 உயிரிழப்புகளும் பதிவாகி இருக்கு அப்படின்னு WHOவோட ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் தெரிவிக்குது. கடந்த செவ்வாய்க்கிழமை அன்றுதான் ஆப்பிரிக்காவின் நோய் கட்டுப்பாடு மற்றும் தடுப்புக்கான மையங்கள்ல இருக்கிற சயின்டிஸ்டுகள்லாம் இந்த Mpox அப்படிங்கிற குரங்குஅம்மைநோய் பரவுறதால பொது சுகாதார நெருக்கடியை அறிவிச்சிருக்காங்க. இதை கட்டுப்படுத்த உடனடி நடவடிக்கைகளை எடுக்காம விட்டுட்டோம்னா தற்போது பரவி வரும் நோய் தொற்று கட்டுப்பாட்டை மீறி செல்லக்கூடும் அப்படின்னு இந்த அமைப்போட தலைவர் ஜீன் கசேயா அவரும் எச்சரிச்சிருக்காரு. சரி, இந்த குரங்குஅம்மை நோயினால பாதிக்கப்பட்டா அதனுடைய அறிகுறிகள் என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். இந்த Mpox அப்படிங்கிற குரங்குஅம்மை நோயால பாதிக்கப்பட்டா அதோட ஆரம்பகட்ட அறிகுறிகளா காய்ச்சல், தலைவலி, வீக்கம், முதுகுவலி, தசைவலி போன்ற அறிகுறிகள்லாம் தென்படும். காய்ச்சல் நின்னதுக்கு அப்புறம் உடம்புல தடிப்புகள் தோன்றலாம். பெரும்பாலும் இது முகத்துல தொடங்கி அதுக்கப்புறம் உடலின் பல பாகங்களுக்கும் பரவும். பொதுவா உள்ளங்கை மற்றும் கால் பாதங்கள் வரை இது பரவும். அதிகப்படியான அரிப்பு மற்றும் வலியுடன் கூடிய இந்த தடிப்புகள் பல்வேறு நிலைகளை கடந்து கடைசியா பொறுக்குகளாகவும் மாறும். அதுக்கப்புறம் காஞ்சு போன அந்த பொறுக்குகள்லாம் விழுந்ததுக்கு அப்புறம் அவை இருந்த இடத்துல வடுக்கள் தோன்றும். இந்த தொற்று பொதுவா 14 முதல் 21 நாட்கள் வரை நீடித்த பின்பு தானே மறையும். அது தீவிர தொற்றா இருந்தா காயங்கள் உடல் முழுதும் தோன்றக்கூடும். குறிப்பா இது நமது வாய், கண்கள் மற்றும் பிறப்பு உறுப்புகளையும் அதிகமாக தாக்கலாம். அடுத்து இந்த வைரஸ் எப்படி பரவுது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த குரங்குஅம்மை நோய் தொற்று பாதிக்கப்பட்டவங்களோட நெருங்கி பழகுனா இது பரவும். அதாவது இந்த வைரஸ் பாதிக்கப்பட்டவங்களோட தோலோட தோல் உரசுவது அல்லது அந்த நபரோட நெருக்கமா பேசுறது, சுவாசிப்பது, இதன் மூலியமாகவும் பரவும். மேலும் அந்த நபரோட பிசிக்கல் அட்டாச்மெண்ட், செக்ஸுவல் கான்டாக்ட் இதெல்லாம் வச்சுக்கிட்டாலும் இந்த நோய் பரவும். நம் உடலின் தோள்களில் இருக்கக்கூடிய நுண் துளைகள் வழியாகவும் சுவாச குழாய், கண்கள், மூக்கு, வாய் வழியாகவும் இந்த வைரஸ் நம்ம உடலின் உள்ளே நுழையும். மேலும் இந்த வைரஸ் நம்ம படுத்திருக்கக்கூடிய பெட்டு, போடுற ட்ரெஸ் மெட்டீரியல்ஸ், யூஸ் பண்ற டவல், கர்ச்சீஃப்ஸ் இதன் மூலியமாகவும் பரவும். இந்த வைரஸ் பரவக்கூடிய இன்னொரு வழி என்னன்னு பார்த்தா, இந்த வைரஸ் நோயால பாதிக்கப்பட்ட குரங்குகள், எலிகள், அணில்கள் போன்ற விலங்குகளோட நெருங்கி பழகுவதாலையும் இந்த நோய் தொற்று அதிகமாக பரவும். இந்த வைரஸ் முந்தைய ஆண்டுகளில் வந்ததை விட ரொம்ப வேகமாக பரவிட்டு இருக்கு. அது எவ்வளோ வேகமாக பரவிட்டு இருக்குன்னா 160%, 160% இதனுடைய ஸ்ப்ரெட்டிங் ஸ்பீட் அதிகமாயிருக்கு. இந்த நோய் தொற்றோட இறப்பு விகிதமும் 19% அதிகரிச்சிருக்கிறதும் கவலை அளிக்குது. இந்த வைரஸ் எங்க உருவாச்சு அப்படின்னு பார்த்தோம்னா 1958ஆம் ஆண்டு காங்கோ நாட்டுல குரங்குகளிடமிருந்தா இது கண்டறியப்பட்டிருக்கு. அதனாலதான் இதுக்கு குரங்கு அம்மை அப்படிங்கிற பேரும் வந்திருக்கு. எப்படி கொரோனா வைரஸ் வவ்வால்களிடமிருந்து மனிதர்களுக்கு பரவி இருக்கலாம், அதே போல இந்த வைரஸ் குரங்குகளிடமிருந்து மனிதனுக்கு பரவி இருக்கலாம் அப்படின்னு சயின்டிஸ்ட் கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த நோய் தொற்று பாதிக்கப்பட்டவங்களோட ஒரே வீட்டில் இருக்கிறவங்க, அவங்க உடம்புல இருக்கிற புண்ணை தொடுறவங்க, அந்த புண்ணுல இருந்து வர்ற தண்ணிகள் படுறவங்க, இவங்களுக்கெல்லாம் கூட இந்த நோய் தொற்று பரவ வாய்ப்பு இருக்கு. இந்த நோய் தொற்று பரவுறதை தடுக்கிறத குறித்து இந்திய அரசாங்கம் பல முயற்சிகள் எடுத்துட்டு இருக்கு. தமிழ்நாடு அரசோட சுகாதாரத்துறை அமைச்சகமும் இது போல ஆப்பிரிக்கா, ஐரோப்பா நாடுகள்ல இருந்து வர்றவங்களை ஏர்போர்ட்லயே ஃபுல் மானிட்டர் பண்ணதுக்கு அப்புறம் அனுப்பலாம் அப்படிங்கிற முடிவையும் எடுத்திருக்காங்க. சரி, காமன் பீப்புள்ஸ் இருக்க நம்மளா என்ன பண்ணலாம்னு பார்த்தா அதே தான். கோவிட் வந்தப்ப வெளியே போயிட்டு வந்தா என்ன பண்ணோம்? கால்களை கழுவிட்டு உள்ள வந்தோம், கைகளை சானிடைசர் போட்டு நல்லா கழுவணும், பொது இடங்கள்ல ரொம்ப நெருக்கமான இடங்களுக்கு போறதை தவிர்த்தோம். இதெல்லாம் பண்ணாலே நம்மளால இந்த நோய் தொற்று பரவுறதை தடுக்க முடியும். பார்க்கலாம், இது Mpox வைரஸோட பேச்சு இதோட முடிஞ்சு போயிருமா, இல்ல கோவிட் மாதிரி பெருந்தொற்றா மாறுமா அப்படிங்கிறத வரக்கூடிய வாரங்கள்ல தெரிஞ்சுக்கலாம். இது போல இன்ஃபர்மேட்டிவான உலக செய்திகளை தெரிஞ்சுக்கணுமா? நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. மீண்டும் இது போன்ற நல்லதொரு வீடியோவுடன் உங்களை சந்திக்கிறேன்.